பரமதிவ்ய நற்கருணைக்கு
நமஸ்காரம் கடவது.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
மரியா தூய்மையாக
அருளென்ன மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
ஆமேன்.
இதோ ஆண்டவருடைய அடிமை.
உமது வார்த்தையின்படி எனக்காக கடவது.
உமது வார்த்தையின்படியே எனக்காக கடவது.
அருளென்ன மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வார்த்தை மனுருவானார்.
நம்மிடையே குடிகொண்டார்.
அருளென்ன மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு தகுதி உள்ளவர்களாகும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனாய் பிறந்ததை வானதூதர் வழியாய் நாங்கள் அறிந்துள்ளோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கொண்டாட்டங்களில் கொண்டாட்டங்கள் தரும் சுயமான இன்பத்தில் சுதனாகிய சர்வேஸ்வரனை மறந்துவிட்டோம். அடையாளங்களை முன்னிறுத்தி ஆண்டவனை விட்டுவிட்டோம். உற்று நோக்கும் இடமெல்லாம் உயிரோடு துடிக்கும் குழந்தை இயேசுவை, அவரின் மெல்லிய மென்மையான பேசுகின்ற ஓசையை கேட்போம். இந்த திருவிழிப்பு, இந்த இரவு விழிப்பு நம் அகத்தை இதயத்தை திறக்கட்டும். இந்த கிறிஸ்து பிறப்பு நாம் அடுத்திருப்பவர்க்கானவர் என்பதை உணர்த்தட்டும். பெறுவதில் கொள்ளும் மகிழ்ச்சியை விட தருவதில் பெருமகிழ்ச்சி கொள்ளட்டும். இதற்கு நம் இதயம் தூய்மை பெற வேண்டும். இந்த இதய தூய்மையை இன்றைய திருவிழிப்பு திருப்பலி நமக்கு தரட்டும். காலங்கள் பல காத்திருந்து கடவுள் தந்த மகனாக நம் மறைமாவட்டத்தின் தலைமகன் பாசமிகு நம் ஆயர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்களோடும் நம் முதன்மை தந்தையோடும் ஏனைய அருள் தந்தையர்களோடும் நாமும் இணைந்து குழந்தை இயேசுவை தேடுவோம். அவர் பேசுவதை கேட்போம். நம் இதயத்தை திறப்போம்.
வருகவே வருக வருக வருகவே, ஆண்டவர் அழைக்கிறார் திருப்பலியில் கலந்திட, ஆவலுடன் தேடுகிறார் மாவிருந்தை தந்திட. உன்னதமான பலியிலே உறையவே மன்னவன் இயேசு மகிழ்வுடனே அழைக்கிறார். வருவோம் வருவோம், இணைவோம் இணைவோம், இனிய பலியில் இணைந்து இறைவனை காண்போம். இனிய பலியில் இணைந்து இறைவனை காண்போம். வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. உலகம் யாவும் பெருமையாவும் உணர்ந்திட வருவோம். உறவு பாலம் அமைக்க நம்மை தந்திட எழுவோம்.
ஒரு கிறிஸ்து பிறப்பு விழா. காரணம் நமக்கு தெரியும். நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்து வேலூர் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக, ஏழாவது ஆயராக நம்முடைய பாசத்திற்குரிய மேதகு அம்ப்ரோஸ் பிச்சைமுத்து அவர்கள் நமக்கு ஆயராக கிடைத்திருக்கின்ற ஒரு பெரும் மகிழ்ச்சி. இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவின் இந்த முதல் கலை கிறிஸ்துமஸ் என்று சொல்லுகின்றது. அந்த விழாவிற்காக நம்மோடு இருந்து நம்மை ஆஸ்வதிக்க, நமக்காக ஜெபிக்க, இந்த மறை மாவட்டத்தை நல்வழியில் வழிநடத்தக்கூடிய அருளையும் ஆசிரையும் ஞானத்தையும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவிக்கும் வண்ணமாக கைகளை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்முடைய ஆயர் பெருமகனாருக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவன் அவர் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். பிறக்கின்ற குழந்தை இயேசு தன்னுடைய பிஞ்சுகளால் அவரை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும். நம்முடைய மறை மாவட்டத்திற்கு என்ன தேவை என்பதை ஆயர் அவர் உணர்ந்திருக்கின்றார்கள். அதை நனவாக்க, அதை நிறைவாக்க, வாழ்வாக்க இறைவன் அவர் வழியாக செயல்பட வேண்டும். கிறிஸ்து ஆண்டவர் இயேசு, பாலகர் இயேசு நம்மை அவர் வழியாக வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி திருப்பலியில் நாம் பக்தியோடு மன்றாடுவோம். இந்த தூய மறை நிகழ்வுகளை தகுந்தவாறு ஒப்புக் கொடுக்க நம்மிடம் இருக்கின்ற குற்றம், குறைகள், தவறுகள் இவைகளுக்காக மனவருந்தி மன்னிப்பு வேண்டி இறையருளை நாம் இறைஞ்சுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
இறைவா, உண்மை ஒளியின் சுடரால் இப்புனிதமிக்க இரவை ஒளிர செய்கின்றீர். அதனால் இம்மண்ணகத்தில் அவரது ஒளியின் மறை நிகழ்வுகளை அறிந்திருக்கும் நாங்கள் விண்ணகத்திலும் அவரது மகிழ்ச்சியை அனுபவிக்க அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில்.
அறுவடை நாளில் மகிழ்ச்சி கொள்வது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளை பொருளை பங்கிடும்போது அக்களிப்பது போல் களி கூறுகிறார்கள். மிதியான் நாட்டுக்கு செய்தது போல அவர் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி புரிந்து அதை நிலை பெயராது உறுதிப்படுத்துவார். படைகளின் ஆண்டவரது பேரார்வம் இதை செய்து நிறைவேற்றும்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும்.
தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, Bank Men's Colony, Alagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Vellore Home Care Services twenty four into seven home nursing and மருத்துவ சேவைகள். பதிவு செய்யப்பட்ட செவிலியர், பயிற்சி பெற்ற உதவியாளர்கள், முதியோர் பராமரிப்பு, புண் பராமரிப்பு, ambulance service, physiotherapy at home, medical equipment rental, visit for dressing and injection, home blood collection. Vellore Home Care Service, number one five three one, twenty second Street, Phase two, Sathuvachari, Vellore. Cell eight nine four zero two double nine three double five, six three eight one nine double one four three four.
This is Rotarian Abdul Shukur from B M S Bus Service and Transport Sector. We have forty-five plus buses, sixty, sixty experience manpower. We are past twenty-two years experience in this field. Our happy customers, K S Shoes, Shangavi Shoe, Florence Shoes and Kami Leathers. We are happy share that daily five thousand employees pick and drop with right time.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.